ஒரு தடவை கூட இதை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் செஞ்சதில்லை. அது என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு பெரிய நடிகர்களுக்கும் தனது இயக்கத்திலோ அல்லது தனது கதை திரைக்கதையிலோ ஏதேனும் ஒரு படம் நடிக்க வேண்டும் என ஆசை இருக்கும். சிலர் மட்டுமே நடிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி மற்ற துறைகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருப்பார்கள். கமல் சில படங்களை இயக்கியுள்ளார். பல திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியுள்ளார், தயாரித்துள்ளார் என அடுக்கிக் கொண்டே போகலாம். அதே போல ரஜினியும் வள்ளி, பாபா போன்ற படங்களுக்கு கதை திரைக்கதைகளில் வேலை செய்துள்ளார். அந்த காலத்திலேயே வெற்றிகரமாக அனைவரும் ரசிக்கும்படியாக இதனை ஆரம்பித்த நடிகர் என்றால் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர். இவர் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், உலகம் சுற்றும் வாலிபன், நாடோடி மன்னன் எனும் பிரம்மாண்ட திரைப்படங்களை இயக்கியுள்ளார் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் அவருக்கு நிகராக புகழின் உச்சத்தில் இருந்த நடிகர் சிவாஜி கணேசன். இவர் நடிப்பில் பல திரைப்படங்கள் இன்று வரை காலத்தால் அழியாத காவியங்களாக இருக்கின்றன. இவர் நடிப்பில் பல உச்சங்களை தொட்டிருந்தாலும் இயக்கம் பக்கம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதே கிடையாது. இதுவரை ஒரு படத்தை கூட நடிப்பிற்கே திலகமாய் இருந்த சிவாஜி கணேசன் இயக்கியது கிடையாது. அந்த அளவுக்கு சிவாஜி கணேசனுக்கு நடிப்பின் மீது தான் ஆர்வம் அதிகமாக இருந்திருக்கு. அவர் நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. நிறைய நாடகங்களையும் நடிச்சிருக்காரு. அவருக்கு சிறு வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நடிப்பின் மீது பயங்கர ஆர்வம் இருந்திருக்கு. அதனால வீட்டுக்கு தெரியாம அவர் நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. நாடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா வேடங்கள்லையுமே அவர் நடிச்சிருக்காரு. முக்கியமாக பெண் வேடத்தில் நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்கிது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் ஒல்லியாக இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு தான் எப்படியோ ஒரு வழியாக கதாநாயகன் பராசக்தி திரைப்படத்தில் நடித்தார். அவர் நடித்த முதல் திரைப்படத்திலேயே அவருடைய அற்புதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்துறதுனால எல்லாரும் யார் இந்த நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு செய்தார். திரையுலகத்தில் இருப்பவர்களும் யார் இவர் இப்படி உணர்வு பூர்வமாக நடிக்கிறாரே அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. அதற்கு பிறகுதான் பல பட வாய்ப்புகள் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வர தொடங்கியது. அவர் ஒரே படத்தில் பல கதாபாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. எடுத்துக்காட்டாக 7 கதாபாத்திரம் கூட பார்த்தீங்கன்னா அவர் நடிச்சிருக்காரு. ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொரு கதாபாத்திரத்திலையும் முகபாவனையிலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக கொடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு நடிப்பு திறன் மிக்கவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இப்படி அவர் நடிக்காத வேடங்களே இல்லை அப்படிங்கிறதுனால தான் இவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.